அல்லாஹ் சொல்கிறான் உனக்கு சூரியன் தான் விளங்குது உனக்கு சூரியன் தான் விளங்குது ஷிரா என்ற ஒரு நட்சத்திரம் இருக்கிறது ஷிரா ஷிரா என்ற நட்சத்திரம் சூரியனை விட பல லட்சம் மைல் தொலை தூரத்தில் இருக்கிறது சகோதரர்களே சூரியனை விட 20 மடங்கு பெரியது சூரியனை விட ஐம்பது மடங்கு ஒளியுடையது சொல்றான் இதற்கும் ரப்பு நான் தான் ரப்பு தான் எல்லாமே நான் தான் எல்லா சக்தியும் என்னிடம்தான் உன்னால் எதுவும் முடியாது உலகத்தில் யாரால் எதுவும் முடியாது நடத்தி காட்டுபவன் நான் தான் விளங்கவில்லை அவ்வளவு உலகத்தில் எதனை விளங்கிறோம் வயலை விளங்கினோம் படிப்பை விளங்கினோம் பட்டத்தை விளங்கினோம் வியாபாரத்தை விளங்கினோம் அல்லாவை விளங்கவில்லை என்றால் நஷ்டம் சகோதரர்களே நஷ்டம் எதை விளங்கி என்ன பிரயோசனம் அல்லாவை விளங்குங்கள் வெற்றியாளர்களாக மாறுவீர்கள்